ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம வந்துட்டு எட்டாம் வகுப்பில் பயிற்சி நாலு புள்ளி ரெண்டு தான் பார்க்க போகிறோம். கோடிட்ட இடம் வந்துட்டு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுவும் வீடியோவாக எடுத்து போடுறேன். நம்ம ரெண்டாவது சம்லேருந்து பார்க்கலாம். ரெண்டாவது சம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பொருளை ரூபாய் எட்நூற்றி இருபதுக்கு விற்பதனால் விற்கும் விலையில் பத்து பர்சன்ட் அளவு நட்டம் ஏற்படுகிறது எனில் அந்த பொருளின் அடக்க விலையை காண்கன்னு சொல்லி கே சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பொருளை வந்துட்டு எட்நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதோட அதோட உண்மையான விலை என்ன நமக்கு தெரியாது. அந்த உண்மையான விலை தான் அட அடக்க விலை. அதை நம்மளை வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ அடக்க விலை எப்படி எழுதிக்கிறோம்? எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்துக்கிறோம். நமக்கு விற்ற விலை தெரியுமா? எட்நூற்றி இருபது சொல்லியிருக்காங்களா? அப்போ விற்ற விலை எட்நூற்றி இருபது, நட்டம் எவ்வளோ ஆகுது? பத்து பர்சன்ட். அப்போ நட்டம் வந்துட்டு பத்து பர்சன்ட். இப்போ இதிலேருந்து நம்ம கொடுத்துருக்கிற இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்? நட்டம் கண்டுபிடிக்கலாமா? நட்டம் கண்டுபிடிக்கிறதுக்கு விற்ற விலை அதோட பத்து பர்சன்ட்டை வந்துட்டு பெருக்கணும். அப்போ பத்து பர்சன்ட்டுக்கு தான் நூறு. அப்போ எட்நூற்றி இருபது டிவைடட் பை நூறு இன்ட்டு பத்தா. அப்போ பாருங்கள், ஜீரோக்கு ஜீரோ, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ, மிச்சம் என்னது? எண்பத்தி ரெண்டு. அப்போ நட்டம் எவ்வளோ ஆயிருக்கு? எண்பத்தி ரெண்டு ஆயிருக்கு. இப்போ அடக்கு விலை அப்படிங்கிறது என்னது? விற்ற விலை அதோட நட்டமாக. ஏன் நம்ம வந்துட்டு கூட்டிக்கிறோம்? நட்டம்னா நமக்கு வந்துட்டு குறைஞ்சிருக்கு, அதாவது அடக்கு விலையிலிருந்து குறைஞ்சிருக்கு. அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணுறோன்னா கூட்டணும். அப்போ எட்நூற்றி இருபது ப்ளஸ் எண்பத்தி ரெண்டா, இப்போ எட்நூற்றி இருபதையும் எண்பத்தி ரெண்டையும் நம்ம கூட்டினோம்னா என்ன ப எவ்வளோ வரும்? ரெண்டு, எட்டு இரண்டையும் கூட்டினா பத்து, மிச்சம் ஒன்று, ஒன்பது. அப்போ அடக்க விலை எவ்வளோ கிடச்சிருக்கு? தொள்ளாயிரத்தி ரெண்டு. மூணாவது சம் என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு பொருளை எட்நூற்றி பத்துக்கு விற்றதால் கிடைத்த லாபமும் அதே பொருளை ஐநூற்றி முப்பதுக்கு விற்றதால் ஏற்பட்ட நட்டமும் சமம் எனில் அந்த பொருளின் அடக்க விலையை காண்க. ஸோ நம்ம வந்துட்டு இங்கே என்ன ப சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எட்நூற்றி பத்துக்கு விற்கிறாங்க, அப்போ வந்துட்டு லாபம் கிடைக்கிது. அதுவும் அதே பொருளை வந்துட்டு ஐநூற்றி முப்பதுக்கு விற் விற்றோம் அப்படின்னா அதோட நட்டமும் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க, சமம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அடக்கு விலை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? அடக்கு விலை வந்துட்டு நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அதாவது பாருங்கள், விற்ற விலை எட்நூற்றி பத்துக்கு விற்றா நமக்கு லாபம் கிடைக்கிது. அப்படிங்கிறப்ப என்னது லாபம்னா என்ன சொல்லுவோம்? மொத்தம் விற்ற விலை அதோட அடக்க விலையை வந்துட்டு மைனஸ் பண்ணுமோ? அடக்க விலை தான் நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம்? எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். இப்போ விற்ற விலை என்னது? எட்நூற்றி பத்து. அப்போ எட்நூற்றி பத்து மைனஸ் எக்ஸா. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? ஐநூற்றி முப்பதுக்கு விற்றா அது என்னது நமக்கு நட்டாகும்னு சொல்லிட்டாங்க. அப்போ நட்டம்னா என்ன பண்ணுவோம்? அடக்க விலையிலிருந்து விற்ற விலையை மைனஸ் பண்ணால் நமக்கு நட்டம் கிடச்சிருமா? அப்போ தான் பாருங்கள், அடக்க விலை வந்துட்டு நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். விற்ற விலை என்ன சொன்னாங்க? ஐநூற்றி முப்பது. ஸோ இது என்ன சொல்லிட்டாங்க? சமம்னு சொல்லிட்டாங்க. அப்போ இது ஈக்குவல் இதுன்னு சொல்லி எடுத்துக்கலாமா? அப்போ பாருங்கள், எட்நூற்றி பத்தை வச்சுட்டு மைனஸ் எக்ஸை வந்துட்டு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு போனால் என்ன ஆகும்? ப்ளஸ் எக்ஸாக மாறும். அப்போ எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் எவ்வளோ? ரெண்டு எக்ஸா.
இப்போ மைனஸ் ஐநூற்றி முப்பது. இந்த ஐநூற்றி முப்பது வந்துட்டு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு போனால் என்ன ஆகும்? ப்ளஸ் ஆகிடுமா? டூ எக்ஸ் ஈக்குவல் டு எட்நூற்றி பத்து கூட்டல் ஐநூற்றி முப்பதுன்னு இருக்குமா? அப்போ எட்நூற்றி பத்தையும் ஐநூற்றி முப்பதையும் நம்ம ப்ளஸ் பண்ணால் நமக்கு எவ்வளோ கிடச்சிதுக்கு? ஜீரோ மூணு எண்ணி கூட்டினா நாலு, எட்டு அஞ்சு கூட்டினா பதிமூணா? அப்போ ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது. இங்கே ரெண்டு எக்ஸ் எப்படி இருக்கிறது அர்த்தம்? பெருக்கல் இருக்கிறது அர்த்தமா? அப்போ ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு வந்தால் ரெண்டு என்னாவும் வகுத்தெல்லாம் மாறிடும். இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பதை ரெண்டால் நம்ம வகுத்தோம் அப்படின்னா ரெண்டாவது பன்னிரெண்டு, மிச்சம் ஒன்று இருக்கும். இந்த நாலு கீழே கொண்டு வந்தால் நெல் பதினாலு, ஜீரோ, இந்த ஜீரோ மேலே கொண்டு போய்க்கலாம். அப்போ அறுநூற்றி எழுபது. அப்போ அடக்க விலை எவ்வளோ? அறுநூற்றி எழுபது. நாலாவது சம் பாருங்கள். பத்து அளவுகோலின் விற்ற விலையானது பதினைந்து அளவுகோலின் அடக்க விலைக்கு சமம் எனில் லாபம் சதவீதத்தை காண்கன்னு சொல்லிட்டாங்களா? ஸோ பத்து அள அளவுகோல் விற்ற விலை. அப்போ பத்து அளவுகோல் விற்ற விலை அது எதுக்கு சமமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? பதினஞ்சு அளவுகோலின் அடக்க விலைக்கு சமம்னு சொல்லிட்டாங்களா? இப்போ நம்ம இந்த பத்து வந்துட்டு விற்ற விலைக்கு பெருக்கல் இருக்குதுன்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ பத்து வந்துட்டு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் போச்சுன்னா என்ன ஆகும்? டிவைடில் ஆகிடுமா? வகுத்தலில் மாறிடுமா? அப்போ பத்து அடக்கு விலை வந்துட்டு பதினஞ்சுக்கு பெருக்கல் இருக்குன்னா அப்போ இது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் என்ன ஆகுது? இது வகுத்தலில் மாறும். அப்போ விற்ற விலை வகுத்தல் அடக்கு விலை எப்படி இருக்குது? நமக்கு பதினஞ்சு பை பத்தாக இருக்குது. அப்போ விற்ற விலைக்கு எதுக்கு? விற்ற விலை பதினஞ்சு, அடக்கு விலை பத்து ஈக்குவல்னு சொல்லி எடுத்துக்கலாமா? இப்போ விற்ற விலை வந்துட்டு பதினஞ்சு, அடக்கு விலை என்னது நமக்கு? பத்து. பாருங்கள், லாபம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? விற்ற விலையிலிருந்து அடக்க விலையை வந்துட்டு நம்ம மைனஸ் பண்ணுவோமா? விற்ற விலை எவ்வளோ? பதினஞ்சு, அடக்க விலை எவ்வளோ? பத்து. பதினஞ்சு பத்து போச்சுன்னா மிச்சம் அஞ்சு. அப்போ நமக்கு லாபம் எவ்வளோ கிடச்சிருக்கு? அஞ்சு. நமக்கு லாபம் தெரியும், அடக்க விலை தெரியும். லாப பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்களா? இப்போ லாப சதவீதத்துக்கு ஃபார்முலா என்ன? லாபம் டிவைடட் பை அடக்க விலை இன்ட்டு நூறா. இப்போ லாபம் என்ன கண்டுபிடிச்சிக்கோ? அஞ்சு. அடக்க விலை நமக்கு தெரியும் பத்து இன்ட்டு நூறு. அப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சு விட்டோம்னா மிச்சம் அஞ்சு பெருக்கல் பத்துன்னு இருக்கும். அப்போ ஐம்பது. அப்போ நமக்கு லாபம் சதவீதம் எவ்வளோ கிடச்சிருக்கு? ஐம்பது பர்சன்டேஜ். அஞ்சாவது சம் பார்க்கலாம். ரெண்டு பொருள்கள் ரூபாய் பதினைந்து வீதம் என சில பொருட்கள் வாங்கப்பட்டு அவை மூன்று பொருட்கள் ரூபாய் இருபத்தி ஐந்து வீதம் என விற்கப்பட்டால் லாப சதவீதத்தை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பொருள் பதினஞ்சு வீதம்னு வாங்குறாங்க. ஒரு ஒரு குறிப்பிட்ட பொருள் இருக்குது, அதில் ரெண்டு பொருள் வந்துட்டு பதினஞ்சு வீதம்னு வாங்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த குறிப்பிட்ட பொருளில் மூணு பொருள் என்னது இருபத்தஞ்சி வீதம்னு விற்கிறாங்க. அப்போ நமக்கு மொத்த பொருள் தெரியாது. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? ரெண்டு பொருள் மூணு பொருள்னு சொல்லியிருக்காங்களா? இதை வச்சு நம்ம மொத்த பொருளுக்கு என்ன பண்ணுறோம்னா இந்த ரெண்டுக்கும் மூணுக்கும் மீ மீ பேர் பொது மடங்கை வந்து கண்டுபிடிக்கிறோம். அப்போ நமக்கு ரெண்டு மூணுக்கும் என்னது ரெண்டு மூணு பெருக்குன்னு என்னது ஆறு வருது. அப்போ இதுதான் மொத்த பொருள்னு சொல்லி எடுத்துக்கிறோம். அப்போ மொத்த பொருளோட அடக்க விலையை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? இப்போ இப்போ பத்து ரூபாய்க்கு ரெண்டு பென்சில் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு பென்சிலோட விலை கண்டுபிடிக்கணும் என்ன பண்ணுவோம்? பத்தை வந்துட்டு ரெண்டால் வகுப்போமா? அப்போ என்னது அஞ்சு வரும். அப்போ ஒரு பென்சிலோட விலை எவ்வளோ? அஞ்சு ரூபாயா? ஸோ அந்த மாதிரி இப்போ ரெண்டு பொருள் என்ன சொல்லிட்டாங்க? பதினஞ்சு ரூபாய் வீதம் வாங்குறோம்னு சொல்லிட்டாங்க. அப்போ பதினஞ்சு வந்துட்டு ரெண்டால் வகுத்துக்கலாம். நமக்கு மொத்த பொருள் தெரியாது. மொத்த பொருள்லேருந்து ரெண்டு பொருள் வந்துட்டு பதினஞ்சு ரூபாய் வாங்கிக்கிறாங்களா? அப்போ ஆறு பொருட்கள் தான் நம்ம மொத்த பொருள்னு சொல்லி எடுத்திருக்கோமா? அப்போ இது பெருக்கல் ஆறு. பாருங்கள், ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு ஆறா? இப்போ பதினஞ்சு மூணு பெருக்கணும் நமக்கு நாற்பத்தி அஞ்சு. இது என்ன அப்படின்னா ஆறு பொருட்களோட அடக்க விலை, அதாவது வாங்கியிருக்கிற விலை. ஓகேவா? அடுத்ததாக நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்? ஆறு பொருட்களின் விற்று விலை கண்டுபிடிக்கணுமா? ஸோ விற்று விலைக்கு என்ன சொல்லியிருக்காங்க? இந்த ஆறு பொருட்கள்லேருந்து மூணு பொருட்களை எவ்வளோக்கு விற்கிறாங்க? இருபத்தி அஞ்சுக்கு விற்கிறாங்க. அப்போ ஒரு பொருளோட விலையை கண்டுபிடிக்கணும் இருபத்தி அஞ்சு பை மூணு. மொத்த பொருள் என்னது? ஆறு. அதை ஆறு வந்துட்டு பெருக்கிக்கிறோம். அப்போ மூணு ஒன்று மூணு, மூணு ரெண்டு ஆறா? அப்போ இருபத்தி அஞ்சு வந்துட்டு ரெண்டால் பெருக்கணும் இல்லைன்னா ஐம்பது. அப்போ ஆறு பொருட்களோட விற்று விலை என்னது? ஐம்பது. நமக்கு அடக்க விலை தெரியும் நாற்பத்தி அஞ்சு, விற்ற விலை வந்துட்டு ஐம்பது. இதை வச்சு லாபம் கண்டுபிடிக்கலாமா? லாபத்தோட ஃபார்முலா என்ன? விற்ற விலை மைனஸ் அடக்க விலை. லாபம்னா விற்ற விலை மைனஸ் அடக்க விலை, நட்டம்னா தான் என்னது? அடக்க விலை மைனஸ் விற்ற விலைன்னு எடுத்துக்கணும். இப்போ லாபம் வந்துட்டு விற்ற விலை மைனஸ் அடக்க விலையா? விற்ற விலை எவ்வளோ? ஐம்பது. அடக்க விலை வந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சிக்கோம்? நாற்பத்தி அஞ்சு. அப்போ ஐம்பதுல நாற்பத்தி அஞ்சு போச்சுன்னா அஞ்சு. இதுலேருந்து லாபம் சதவீதம் கண்டுபிடிக்கலாமா? லாபம் சதவீதம் என்னது? லாபம் வகுத்தல் அடக்க விலை இன்ட்டு நூறா. லாபம் எவ்வளோ? அஞ்சு. அடக்க விலை எவ்வளோ? நாற்பத்தி அஞ்சு இன்ட்டு நூறா. இப்போ இதை வந்து அடிச்சுட்டுக்கலாமா? அஞ்சு ஒன்று அஞ்சு, ஒம்பது எவ்வளோ? நாற்பத்தி அஞ்சு. அப்போ ஒன்று பை ஒன்பது இன்ட்டு நூறுன்னு இருக்கா? இப்போ இந்த நூறு வந்துட்டு எப்படி இருக்குது? நூறு வகுத்தல் ஒன்பதுன்னு இருக்கா? அப்போ நூறை வந்துட்டு ஒன்பதால் வகுத்துறோம். ஒன்பது ஒன்று ஒன்பது மிச்சம் ஒன்று, இந்த ஜீரோ போடுறோம். ஒன்பது ஒன்று ஒன்பது மிச்சம் ஒன்றா. இப்போ பாருங்கள், எதால் வகுத்தோம் அதை வந்துட்டு வகுத்தலுக்கு கீழே போடுறோம். எதால் வந்துட்டு பெருக்கணும்? பதினொன்றால் பெருக்கணும். அது வந்து இந்த பக்கம் போடணும். மிச்சம் எவ்வளோ கிடச்சிருக்கு? ஒன்று. இது வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு இது இது போட்டுருவீங்க. இதுலேருந்து எப்படி இது போடுறதுன்னு பாருங்கள். நம்ம ஒன்பதால் தான் வகுக்கிறோம். ஓகேவா? அப்போ ஒன்பது போட்டுக்கிறோம். மிச்சம் நமக்கு வரதை மேலே போட்டுக்கிறோம். அடுத்தது எதால் பெருக்கிறோம்? பதினொன்றால் பெருக்கிறோம். அது வந்துட்டு இந்த பக்கம் சைடில் போடணும். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு என்ன எவ்வளோ கிடச்சிருக்கு? பதினொன்று இன்ட்டு ஒன்று பை ஒன்பது பர்சன்டேஜில் கிடச்சிருக்கு. இது வந்து எப்படி இருக்குது? கலப்பு பின்னத்தில் நம்ம எழுதியிருக்கோம். எனக்கு கலப்பு பின்னம் வேண்டாம், நீங்கள் வந்துட்டு புள்ளியில் எழுதணும் அப்படின்னாலும் புள்ளி வச்சு ஜீரோ போட்டிங்கனாலும் என்னது பதினோரு புள்ளி இந்த மாதிரி போய்கிட்டே தான் இருக்கும். கலப்பு பின்னத்தோடையே நிறுத்திக்கோங்க. அடுத்தது ஆதாவசம். ஓர் ஒலி ஒலிபெருக்கியை ரூபாய் எழுநூற்றி அறுபத்தி எட்டுக்கு விற்பதால் ஒரு நபருக்கு இருபது பர்சன்ட் நட்டம் ஏற்படுகிறது. இருபது பர்சன்ட் லாபம் கிடைக்க ஒலிபெருக்கியை அவர் என்ன விலைக்கு விற்க வேண்டும்? என்ன சொல்லியிருக்காங்க? எழுநூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு ஒரு ஒலிபெருக்கியை வந்து விற்கிறாங்க. அப்படி விற்கிறப்ப அவங்களுக்கு எப் என்ன ஆகுது? இருபது பர்சன்ட் நட்டம் ஆகுது. ஓகேவா? அப்படின்னா அவர் அந்த இருபது பர்சன்ட் லாபம் கிடைக்கணும் அப்படின்னா எவ்வளோக்கு விற்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ முதல்ல விற்ற விலை எவ்வளோ? எழுநூற்றி அறுபத்தெட்டுன்னு தெரிஞ்சிச்சு. அப்போ அவளுக்கு அவருக்கு வந்து எவ்வளோ நஷ்டமாகுது? இருபது பர்சன்ட் நஷ்டமாகுது. இதை வச்சு நம்ம அடக்கு விலை கண்டுபிடிக்கலாமா? அடக்கு விலைக்கான ஃபார்முலா என்ன? விற்ற விலை இன்ட்டு நூறு வகுத்தல் நூறு மைனஸ் நட்டமா? இதில் பாருங்கள், இப்போ விற்ற விலை நமக்கு தெரியும் எவ்வளோ. விற்ற விலை வந்துட்டு எழுநூற்றி அறுபத்தி எட்டு இன்ட்டு நூறு டிவைட் பை நூறு மைனஸ் நட்டம் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களா? அப்போ அந்த நட்டம் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு சொல்லிட்டாங்க? இருபது பர்சன்டேஜ். அப்போ நட்டம் பர்சன்டேஜ் இந்த பர்சன்டேஜ் இந்த பர்சன்டேஜ் கேன்சல் பண்ணால் நட்டம் நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? இருபதா? அப்போ தான் நட்டம் வந்துட்டு இருபது. இப்போ நூறில் வந்துட்டு இருபது போச்சுன்னா எண்பது.
பாருங்கள், அப்போ ஜீரோக்கு ஜீரோ வந்துட்டு அடித்து விட்டுக்கிறோம். எட்டு இருக்கா? இங்கே மேலே வந்துட்டு ரெண்டால் வகுத்துக்கலாமா? ரெண்டு நாள் எட்டு. இங்கே பாருங்கள், ரெண்டு மூணு ஆறு, மிச்சம் ஒன்று, ரெண்டு எட்டு பதினாறு, ரெண்டு நாலு. அடுத்தது பாருங்கள், இதையும் ரெண்டால் வந்துட்டு வகுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டு நாலு, இது முந்நூற்றி எண்பத்தி நாலு இருக்கா? இது ரெண்டால் வகுத்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டு, மிச்சம் ஒன்று இருக்கும். எட்டு ஒன்பதுனா பதினெட்டு, மிச்சம் நாலு, ரெண்டுனா எவ்வளோ? நாலு. அப்போ ஜீரோவா? அப்போ நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம்? ரெண்டால் அடிச்சு விட்டுக்கலாமா? அப்போ நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரெண்டால் அப்படின்னா ரெண்டு ஒன்பது பதினெட்டு, மிச்சம் ஒன்று, ரெண்டு இருக்கும். ரெண்டு ஆறு பன்னிரெண்டு, ஜீரோ இருக்கா? அப்போ இங்கே ஒரு பத்து இருக்குது, இங்கே தொண்ணூத்தாறு இருக்குது. அப்போ தொண்ணூற்றி ஆறு இன்ட்டு பத்து எவ்வளோ? தொள்ளாயிரத்தி அறுபது. இப்போ நமக்கு அடக்கு விலை எவ்வளோ கிடச்சிருக்கு? தொள்ளாயிரத்தி அறுபது. இதுலேருந்து நம்ம வந்துட்டு என்ன கண்டுபிடிக்கணும்? எவ்வளோ விற்றா இருபது பர்சன்ட் லாபம் கண்டுபிடிக்கணுமா? அப்போ நமக்கு விற்ற விலை தான் நமக்கு வேணும். அப்போ என்ன கொடுத்துருக்காங்க கொஷினே? லாபம் பர்சன்டேஜ் கொடுத்தாங்க இருபது பர்சன்டேஜ். அடக்கு விலை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு கண்டுபிடிச்சிருக்குமா? அப்போ விற்ற விலையோட ஃபார்முலா என்னது? நூறு ப்ளஸ் லாபம் பர்சன்டேஜ் டிவைடட் பை நூறு இன்ட்டு அடக்க விலையா? அப்போ நூறோட லாபம் எவ்வளோ? இருபது டிவைடட் பை நூறு இன்ட்டு தொள்ளாயிரத்தி அறுபது. இதை நம்ம வந்துட்டு அடிச்சு விட்டுக்கலாமா? பாருங்கள், நூறையும் இருபதையும் கூட்டுனீங்கன்னா நூற்றி இருபது டிவைடட் பை நூறு இன்ட்டு தொள்ளாயிரத்தி அறுபதா? இப்போ ஜீரோக்கு ஜீரோவை அடிச்சு விட்டுக்கிறோம். இந்த ஜீரோக்கு ஜீரோக்கு அடிச்சு விட்டுருக்கோம். மிச்சம் என்ன இருக்குது? தொண்ணூற்றி ஆறு இன்ட்டு பன்னெண்டா? இப்போ ரெண் ரெண்டால் பெருக்கிறோம். ரெண்டாறு பன்னிரெண்டு, மிச்சம் ஒன்று, தொண்ணூற்றி ரெண்டு. இப்போ ஒன்றாவதால் தொண்ணூற்றி ஆறு பெருக்கணும் அப்படின்னா அதே நம்பரை அப்போ இதை கூட்டிக்கலாம். ரெண்டுக்கு ரெண்டு, ஒன்பதுக்கும் ஆறையும் கூட்டினோம் அப்படின்னா பதினஞ்சு, மிச்சம் ஒன்று, ஒன்பது ஒன்று கூட்டினா பத்து, பத்து ஒன்று கூட்டினா பதினொன்று. அப்போ நமக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அப்போ விற்ற விலை நம்ம ஆயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு விற்றோம் அப்படின்னா நமக்கு இருபது பர்சன்ட் லாபம் கிடைக்கும். நமக்கு அடக்கு விலையும் கண்டுபிடிச்சிட்டோம் தொள்ளாயிரத்தி அறுபது. இன்றைக்கி வந்து நம்ம எட்டாம் வகுப்பு நாலு புள்ளி ரெண்டு பயிற்சி பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த பயிற்சி பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.